வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி. அப்ப வளமை நற்செய்தியில் எப்படி அது பொருந்துகிறது, சிலுவை நற்செய்தியில் எப்படி பொருந்துகிறது என்று பார்த்து நாம் ஒரு கருத்தை, அதாவது ஒரு மேற்கோளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் நினைவாக செய்யுங்கள் அப்படிங்கிறத வளமையில் பார்க்கும் பொழுது அவரை மறந்து விடாமல் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக செய்ய சொன்னார் என்று பார்க்க வேண்டும். அது வளமை அடிப்படை. ஒருத்தரை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, புகழ்ந்துகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வளமை சார்ந்தது, முகஸ்துதி எல்லாம். அப்ப அதுல ஒரு என்ன ஐரணி, அதாவது ஒரு முரண்பாடு மாதிரியான கருத்து என்னன்னா, நான் மறந்தால் நினைவு கூற வேண்டும், மறக்கவே இல்லை என்றால் நினைவு கூற தேவையில்லை. அப்ப திருப்பலி என்பது நான் எப்பொழுதெல்லாம் இயேசுவை மறந்து விடுகிறேனோ அப்பொழுது மட்டும் நினைவு கூற சென்றால் போதும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்னு அவசியம் இல்லை, வருஷத்துக்கு ஈஸ்டர்ல போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் தான் நினைவுல வச்சிருக்கேனே, 5 வருஷமா நினைவுல இருந்தா 5 வருஷம் திருப்பலி போகலை என்று விதண்டாவாதம் செய்ய அங்கே இடம் கிடைத்துவிடும். இங்க வளமை நற்செய்தி அடிப்படையில். சிலுவை நற்செய்தியில் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அந்த நினைவு கூறுவதற்கும் உறவு பெறுவதற்கும் ஒரு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். அப்ப நினைவு கூறுவதுன்னு என்ன அப்படின்னா உடன்படிக்கை. உடன்படிக்கை என்னன்னா அவர்கிட்ட உறவு கேட்பது. நான் ஒவ்வொரு முறை அவரிடம் உறவு கேட்கும் பொழுதும் இந்த சடங்கை செய்து அவருக்கு நினைவூட்ட வேண்டும். கடவுளுக்கு நானும் உங்களுடைய பிள்ளையா மாறணும் ஆண்டவரே, அதனால் இந்த உடன்படிக்கையை செய்து கொள்கிறேன், என்னை மறந்து விடாதீர்கள் என்று கேட்பதுதான் அந்த நினைவாக செய்யுங்கள் என்ற அந்த வார்த்தை. மொழிபெயர்ப்புல அது கொஞ்சம் இப்ப செய்ய செய்ய வர மாதிரி வளமை சேர்ந்து வரும். அதனால் அதை போய் நம்ம அப்படியே லிட்டரலா எடுக்கக்கூடாது. அது எங்க சொல்லப்படுகிறது? சிசிசியில நம்ம மைய கருத்தான அந்த கடவுள் குடும்ப உறவை வைத்து ஒவ்வொரு வசனத்திற்கும் பொருள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதற்கு பேர் சிலுவை நற்செய்தி. அதே சிசிசியை ஒப்பிடாமல் என் சொந்த கருத்துக்களை வைத்து அதற்கு பொருள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதற்கு பேர் வளமை நற்செய்தி. ஆனால் அங்கே சிலுவை கண்ணுக்கு தெரியாது, வளமை மட்டும் தெரியும். அதனால் நம்ம 16ஆம் பெனடிக்ட் போப்பாண்டவர் என்ன சொன்னார் என்றால், வளமையை அவர்கள் போதிக்கிறார்கள் மற்ற சபையை சேர்ந்தவர்கள், ஆனால் அங்கு கூட்டம் போகிறது. நாங்கள் சிலுவையை போதிக்கிறோம், சிலுவை நற்செய்தியை போதிக்கிறோம், அதனால் இங்கே கூட்டம் வரவில்லை என்று அந்த பிரஸ் மீட்ல சொல்றார். அது நல்ல வார்த்தை, நமக்கு ஈஸியா புரியக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. ஆனால் இதை எடுத்து காட்டுறோம் இல்லையா? அதாவது யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட இப்படி சொன்னால் இந்த நிகழ்ச்சியை காட்டியோ இந்த கட்டுரை எடுத்து கொடுத்தோ, கட்டுரையாகவும் உங்களுக்கு கொடுக்கப்படும், அந்த கட்டுரையை கொடுத்து இதற்கு நீங்கள் என்ன சொல்லணும், எதிர் மேற்கோள் மாற்று மேற்கோள் கேட்க வேண்டும். யாரு? பிரேஸ் த லார்ட் சொல்ல வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டவங்க, பிரேஸ் த லார்ட் சொல்லலாம் சொல்லுங்கன்னு கட்டாயப்படுத்துறவங்கள்ட்ட இதை கொடுத்துட்டு இதுக்கு நீங்க மாற்று மேற்கோள் கொடுங்க, நாங்களும் சொல்றோம், அதுவரை நாங்க சொல்ல மாட்டோம் என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொன்னால் தவறில்லை என்றும், பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொன்னால் தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்றும் நமக்கு எடுத்து காட்டக்கூடிய வாசகங்களையோ, சரியா, ஏதாவது திருச்சபை மேற்கோள்களையோ எடுத்து காட்டிய பின் அதை கூற வேண்டும் என்று சொல்லி, பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொல்வதில் தவறில்லை என்று சொல்லக்கூடிய நபரிடம் இந்த கட்டுரையை காட்டலாம்.